Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 17/3/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 16/3/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 16/3/2025ஓட அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 693. 693க்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 80 89 0 89. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக ஏ போர்டு 0 மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். கிளியராக 0 ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் 0 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் 8 கொடுத்துருந்தோம், சி போர்டில் கொடுத்துட்டோம், அது பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள், ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 8 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்கள், கம்பல்சரி இன்றைக்கு வின்னிங் உண்டுன்னு சொல்லியிருந்தோம் நேற்று. அதே போல் பாருங்கள், கிளியராக ஆல் போர்டு 09, ஆல் போர்டு 09 சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, இப்படி தான் நம்ம சேனலை பொறுத்த மட்டும் கிளியராக வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. 17/3/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 16ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 80 89 0 89. 17/3/2025ஓட Winwin company draw number பார்த்தீங்கன்னா 813. ட்ரா நம்பர் 813க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, ABC. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஏ போர்டில் 1 அல்லது 5, சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 1 அல்லது 5. பி போர்டு பார்த்தீங்கன்னா 2 அல்லது 6, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4 அல்லது 7. நண்பர்களே, ஏபிசி ஏ போர்டில் 1 5, பி போர்டில் 2 6, சி போர்டில் 4 7. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சூப்பராக ஒரு 0 கொடுத்துருந்தோம். முழு வெற்றி ஆகிடுச்சு நண்பா. ஏ போர்ட்லேயே கிளியராக 0 வின்னிங் நம்பராக கொடுத்துருந்தோம். அதே போல் ஆல் போர்ட்லையும் 8 கொடுத்துருந்தோம். அதுவும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 14ஆம் தேதிக்கான ஆல் போர்டில் 2 அல்லது 4. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா 12, ஏபியில் 12, 56, 85. நண்பர்களே, ஏபியில் 12, 56, 85, பிசியில் 24, 92, 50. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசி பார்த்தலாம். ஏசி போர்டில் 11, 22, 55. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 டிஜிட்டலில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 09ன்னு கொடுத்துருந்தோம். கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. 2 டிஜிட்டில் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 09 வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 2 டிஜிட்டில் ஆல் போர்டில் 58, 2 டிஜிட்டில் ஆல் போர்டில் 58 கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 862. 2 டிஜிட்டில் பாக்ஸ் நம்பரில் 862, 628, 286. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் 862, 628, 286. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம ஷார்ட் மைண்ட் தமிழா சேனலில். அடுத்து பார்த்தீங்கன்னா வின்வின் கம்பெனி 14ஆம் தேதிக்கான ட்ரா பார்த்தீங்கன்னா 813க்கான 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 864, 864 3 டிஜிட்டில் கெஸ்ஸிங் 152, 968. அடுத்தது பார்த்தீங்கன்னா 756, 624, 131. அடுத்தது பார்த்தீங்கன்னா 542, 267, 754. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டு 864, 152, 968, 756, 624, 131, 542, 267, 754. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே நண்பா. நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். அதிலிருந்து சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக கெஸ் பண்ணி வைங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அந்த வகையில் ABC, A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நாளைய டி போர்டு பார்த்தீங்கன்னா 0. 17ஆம் தேதிக்கான டி போர்டில் 0 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.